ஆனா நாதானே
ஓ என்னருமை தேவி.
சுவாமி
ஏம்மா
சுராதி சுரரே
ஏய்
சுராதி சுரரே சுரமதாண்டரே எனதுநாதா
எனதுநாதா
வீராதி வீரரே சாமி வீராதி வீராரே வீரமத்தண்டரே எனது மன்னா
மன்னவா பிரணநாதா மன்னா நாதா
எல்லை இவங்களை கண்டே இந்த எல்லையில் உங்களை கண்டு எல்லாரும் தலைவணங்க நல்லதோர் மலரை கொண்டு நாயகியும் சுந்தரவல்லி நாதா கந்தம்மாளர் அணிந்த எங்கள் சுந்தர நாயகரே
மன்னவா
மாமா ஏதோ நேரம் சரியில்லையாட்டுங்குது.
தேவி நீ அப்படியே இரு. ஏய் வடங்க, இங்க வடங்க, இங்க போய் என்ன ஒண்ணு உனக்கு? வாடங்க வாடங்க.
அம்மா எனக்கு கேளுங்க சமாச்சாரம்.
டேய்
அம்மா
வரலன்னு வச்சுக்கோ.
ஏய் இருங்க இருங்க, நான் சொன்ன வருவான்.
நான் என்ன பண்ண, நான் கேட்டு தானே
குட்டி என்கிட்ட கேட்டல சாப்பாடு குடுப்பாரு, காசு காசு கொடுப்பாரு, வாங்கி சாப்பிட்டு வா.
நான் நான் காத்தாடி சாப்பிட்டுக்கிறேன் மானம்.
ஏய் வாடா,
உங்க அவகாசமே எனக்கு மானம்.
காசு காசுன்னு அப்படி அளந்தான்.
அம்மா அம்மான்ற அம்மா கிட்ட போற தேவடியா பையன்.
ஒரே தாவரம் தானே.
ஏய்
விடு, அவரை அடிக்காதீங்க,
ஏய் முடி வை முடி வை முடி வை.
அவரை அடிக்காத மாமா,
வாங்க.
ஆம்படியான ஏத்து பேசாம தேவடியா.
அவரு அவரு அவரு
ஒரு மரியாதை
என்னடி அவர் என்ன
அதெல்லாம் அவுத்துக்கும் அடி. ஐயோ அப்பா,
அவரு ஆளுக்கார பையன் ஆளுக்கார பையன் அவரு கூப்பிடுறான்.
நீ அவரு
ஏங்க
நீ அவரேன்னு சொன்னது
சத்தியமா அந்த மாதிரிலாம் இப்பெல்லாம் இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்தோன்னு மாறிட்டான்.
வடங்க
இல்ல அது அதை போய் வெளியில சொல்றதா?
உக்காருங்க
முன்ன பின்ன கூட ஒரு பெரிய மனுஷனோட பழக்கமா இருந்தனா ஒழிய இப்பெல்லாம் இல்ல.
உக்காருங்க.
ஏன் மாமா?
என்ன அவரு டேய் பாரு, மரத்துல இருக்கிற குரங்கு அம்மா குரங்கு மாதிரி முழிக்குது அது.
ஏய்
அவரு போய் அவரு இவரு என்று.
அதனால அந்த அப்பா அப்படியே அழுகு ஒழுகுது அப்படியே.
ஏய் போடா அந்தாண்ட
ஏ கம்முனு இருப்புல.
அதனால அப்படி மங்கா மங்கா காசு ஏண்டி சொல்லு சொல்லு.
இருங்க, இன்னும் சொல்லவே என்ன அர்ஜென்ட்.
போடு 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 உன் வாயிலே வாயிலே.
உன் பாதாரவிந்த கமல. ஏய் எங்க வீட்டுக்காரன பாதம் பண்ணி கமல கொள்வாயா? மாமா உன்னுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு மல்லிகை முல்லை கோங்கு இருவாச்சி என்று சொல்லக்கூடிய பல வகையான புஷ்பங்களை கொண்டு வந்து உன் பாதத்திலே நான் வைத்தாலும் இதெல்லாம் ஈடாகுமா?
ம் ம் கொண்டு வந்து ஆகாது. யாரும் எதை வைக்கிற
இரு இரு, இந்த உள்ளத்திலிருந்து வருது பாத்தியா, மேல்மலையிலிருந்து அன்பு பாசம்.
அன்பு. ம்
இந்த அந்த மலருக்கும் இந்த அந்த பூவுக்கும் இந்த பூவுக்கு அன்புக்கும் ஈடாகுமா?
ம் ம் ஆகாது ஆகாது
நேத்தா கொட்டமா கொட்டை வச்சா
அன்பு இருந்தா ஐயோ எப்ப கிள்ளி கிள்ளி புண்ணு பண்ணிடுற.
ஆகாது ஆகாது ஆகாது.
அதனால அன்பு இருந்தா எதையும் வெல்லலாமா?
தாராளமா. ம்
அதனால உன் பாதத்திலே விழுந்து நான் வணங்குகிறேன் சுவாமி.
எல்லாருக்கும் சொல்றேங்க, அதிகமா பொம்மாட்டி எந்த பொம்மராட்டி ஆம்படியார் கும்பிட்றாலும் அந்த குடும்பத்துல அன்னைக்கு சண்டை நடக்கும்ன்றது அர்த்தம். எந்த பொம்பளை இல்லை, எங்க பொம்பளை இல்லை, எந்த பொம்பளையா இருந்தாலே வணங்கி வளைஞ்சு வளைஞ்சு உள்ளது கும்பிடுறது கும்பிடு. சாமி நீதான் சாமி எனக்கு தெய்வம்னு. அது ஏதோ வேலை எனக்கு.
இப்ப அப்பதான் உங்க வீட்டுக்காரி வந்துங்கிறாளா?
இது என்ன ஊர் நீனு? ஐயம்பட்டில் ஒரு காய் கடைக்காரசி வச்சிருந்தியா? விட்டியா வச்சுக்கிறாளா? இப்போ உனக்கு நல்லா கும்ம போற உங்க வீட்டுக்காரி காய் கடைக்காரசி வச்சிருந்து பாரு. அம்மா வயசுல எத்தனை பேரை பார்த்து
பையா
சொல்லுங்க.
ஏ பையா
இரு இரு இரு, எங்க அப்பா என்ன சொல்றாரு? என்ன இப்ப
அடி மங்க மக ராசி வாழ்வாம் உலகம் போற்றே. மக ராசி வாழ்வாம் மங்க மக ராசி வாழ்வாம் உலகம் போற்றே. மங்க மக ராசி வாழ்வாம். திங்களாடி சம்பத்தி திங்களாடி சம்பத்தி சங்கராஜா நூலபத்தி சங்கராஜா நூலபத்தி சர்வ மக போற்றி. என்ன சும்மா பாட்டுக்கு என்ன திருமண மாடு மாதிரி உங்க அம்மா. ஏய் யாரு படிக்க
ஏன் என்னப்ப
என்ன பாட்டுக்கு என்ன அப்படியே என்னமோ கட்டு மெட்டு இல்லாத மாதிரி கட்டு உடுப்பு இல்லாத மாதிரி கூப்பிடணும்.
ஒரு பொண்டாட்டி அழகு புருஷன் முன்னாலதான் காமி.
ஒரு வாயா
ஏன் வாயத்தானே மூட சொன்ன?
அதுதான் ஆறு மாசம் ஆம்படியும் கை படலன்னு வச்சுக்கா பொம்மை நாட்டி மேல ஆம்படியான அப்பான்னு கூப்பிடலாமான்னு ஆசைப்படுதான் பொம்பளைங்களுக்கு. அப்பதான் பொம்மை நாட்டிக்கு அப்பப்போ சூடு பண்ணியே இருக்கணும், அப்பதான் கொஞ்சம் பையன் இருக்கும்.
போனா போ. இங்க பாரு,
முறை முறை வாய்
நான் இரு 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 பொண்டாட்டி கேட்காது யாரு உன்னை கேட்கறது?
மாங்கால சரியாக
பொண்டாட்டி மில்லானா கைய வீசி காலை வீசி நடக்காத பின்ன கண்டவங்க முன்னால நடக்க முடியுமா?
கேட்கறது. இங்க பாரு, எப்படி நடக்கணும், எந்த முறையோடு நடக்கணும் தெரியணும்.
சொல்லு.
நடக்கிறது எல்லா நேரத்துலையும் நடக்கக்கூடாது.
சரிங்க
அடி மாங்கால சரியாக வேவாந்திருப்பாய்.
கம்முனு எப்ப
மாங்கல சரியாக
பா விடு, அவர் தெரியாம பேச கண்ணு தெரியல. அவருக்கும் ஆசை இருக்கும். எப்பா கடுகு சிரித்தாரும் காரம் போகாது, அவருக்கும் ஆசை இருக்கும். கண்ணு தெரியலனாலும் பாவம் அவரும் பார்க்கத்தான் முடியல. பேசுவா இப்போ பேசுவோம். இங்க ஆசீர்வாதம் கொடுத்துனுங்கிற.
ஆமா, மாங்கல ஸ்திரியாக.
இங்க பார், குழந்தை பருவத்துல தாய் தந்தையார் ஆசீர்வாதம் முக்கியம்.
ஆமா, ம், திருமணமாகிவிட்டால்
இங்க பார், எல்லா பிள்ளைகளும் மண்ணில் பிறக்கையிலே நல்லவனாவதும் கெட்டவனாவதும் தாயின் வளர்ப்பினிலே.
ம் ம்
அதனால குழந்தை பருவத்துல தாய் தந்தையாருடைய ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்.
மங்கை பருவம் வந்து வேதை பெருமை அறிவை தெரிவை மங்கை மடந்தை பேரிளம் பெண் ஏழு பருவம்.
ஆ ஆ ஆ ஆன உடனே ஆ ஆ கணவனுடைய ஆசீர்வாதம் ம்
நான் மங்கை பருவம் ஆகி உன்னை திருமணம் செய்தேன். திருமணம் செய்கிற போது யாருடைய ஆசீர்வாதம் முக்கியம்? முக்கியம். மாமனார் மாமியார் தாயை போல நினைச்சு ஆசீர்வாதம் வாங்கணுமா.
சரி,
பிறந்த இடத்து பெருமையை புகுந்த இடத்துல சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
புகுந்த இடத்த பெருமையை பிறந்த இடத்துல போய் சொன்னா குடும்பம் நல்லா இருக்கும்.
ம் ம் சரி, அதனால
அதனால உன் ஆசீர்வாதம் முக்கியம். பெரியோர் மனம் வந்தால் பெருங்கடல் நீர் வட்டி விடுமா. மனம் நோகும்படி பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
அதனால எப்பவுமே நான் கோபிக்க மாட்டேன், அடிக்க மாட்டேன். வா கேளு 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 கேளு.
ஆகட்டும், ஒரு வார்த்தை கேட்கலாமா? வாருமன்று வாக்காளித்த மன்னர் மன்னவா பிரணவல்லவா. மன்னா வாருமென்று வாக்களித்த மன்னர் மன்னவா சாமி பிரணவல்லவா. வரவழைத்த செய்தி என்ன போதும் மன்னவா.
சபாஷ். தேவி ஆ
இன்று நாளையில் மனைவி வர வேண்டும் அழைத்திருக்கிறாயே, என்னங்க காரணம்?
ம் தேவி,
அங்க பாரு எல்லாம் எதிர்பார்க்கறாங்க. பொண்டாட்டி எதுக்கு கூப்பிட்டு பாரு, என்னத்துக்கு கூப்பிட்டு பாரு, நல்லது கெட்டதெல்லாம் இருக்குது.
ஒரு கணவனாகப்பட்டவர் நம்ம மனைவி எதற்காக அழைப்பார்? எதுக்கு அழைப்பார்?
எதுக்கு? நல்ல விஷயமா கெட்ட விஷயமா இன்பமா துன்பமா கஷ்டமா சுகமா எல்லாம் பொண்டாட்டிக்கிட்டு தான் சொல்லணும். போய் உங்க அம்மா கிட்ட சொல்லுவேன்.
அந்த மாதிரி மாதிரி அடி கையை தட்டி பேசுற அடிங்காது, அடங்காது,
ஒரு பொண்டாட்டி ஒரு பொம்பளை கையை தட்டி பேசக்கூடாதேம்மா.
அடங்காது.
யார பத்தி எட்ரி கையன்ற? ஒரு ரெண்டாயிரம் ஆச்சு. நானா அந்த மாதிரிலாம் போறதில்ல.
அப்படி இருக்கிற போது அடுத்த சமாச்சாரம் அப்படி கைலாயோ போக வேண்டும். தேவியாலே பெண்ணே, தேவியாலே
தேவி மண்ணா சொல்லுங்க, அடிக்காதீங்க, சொல்லுங்க.
அங்கே கைலாயோ போக வேண்டும். தேவியாலே பெண்ணே, தேவியாலே தேவியாலே தேடி வரவழித்து தேவியாலே.
இந்த ஆகாய வீரன் அக்னி வீரன் இரண்டு பேர்களும் சிவனுடைய பக்தர்கள்.
ஆமா
அதனாலே சிவபெருமானை காண வேண்டும்.
ம் ம்
என் தம்பி அழைத்து சிவபெருமானை காண வேண்டும், மனவிடத்தில் சொல்லிவிட்டு போகலாம் என்று அழைத்தேன்.
ம் நல்ல விஷயம் தானே.
ஆமா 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 ஆமா.
சிவபெருமான் ஆக்கல் அழித்தல் காத்தல் மும்மூர்த்தி தேவர்கள் ஒருவர் சிவனை கோரி தவத்துக்கு போற.
ம் தவ தவம் செய்வதற்காக
அடடடடட, நல்ல விஷயம் தானே.
இந்த வலிமை போராது, இன்னும்
அதனால என்ன சொல்ல போற சொல்லு.
இன்னும் அதிக வலிமை வேண்டும். தேவர்கள் எல்லாம் சிறப்பிடிக்க. ஆமா, அப்பேற்பட்ட வலிமை நமக்கு வேண்டும்.
இங்க பாருங்க, சிறை பிடிக்கணுமா?
சிறையில்லடி அந்த வலிமை பெற வேண்டும். இருப்பு.
ஓ, வரம் மட்டும் வாங்க போற, இன்னும் பலம் வேணும் எனக்கு.
ஆமா ஆமா.
இங்க பார், பலத்தை வாங்கின்னு சண்டை கிண்டைக்கு போயிட்டு போற. சொல்றத கேளுங்க.
தாலி இருக்கணும் உன் கழுத்துல, அவ்வளவுதான்.
ஆமா, சண்டை கிண்டைக்கு போயிட்டுன்னு வச்சுக்க, நம்ம அசுரர் குலம், நம்ம குலத்தை அந்த குலம் வர்க்கத்துல தேவரை எகுத்து நான் சண்டைக்கு போய் யாருன்னா திரும்பி வந்துருக்கிறாங்களா?
போகவே.
செத்துனுக்குறாங்க.